வருவன யாவையும் வழிநடை போட்டபின் செல்வது தெரிகிறது. இந்த வரவிற்கும் செலவிற்கும் வழிவிட்ட இறைவனின் வழி மட்டும் தொடர்கிறது. அன்பான சிடிஎன் சிடிஎன் ரசிக பெருமக்களுக்கும் சிடிஎன் சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். ஜோதிடமும் ஆன்மீகமும் என்ற நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் மன மகிழ்ச்சி கொள்கிறேன். செய்யுள் மங்கையால் மகாபாக்கியம், இது செய்யுளின் பெயர். இச்செய்யுள் பாக்கியம் மீதில் ஏழின் பாலன் வந்திருக்க நல்ல ஆக்கமாம் சுபரே பார்க்க அதிபலமானால் வாழ்வோன் போக்கிடு நன்மை யோகம் பொருந்திய ஸ்திரீயால் பின்னும் சீக்கிரம் தன்னிய பாக்கம் சேர்ந்திடும் அறிந்து செப்பே. சொன்னது பார்த்தீங்கன்னா செய்யுள். இதோடைய பொருள், ஒன்பதாம் இடத்தில் ஏழு குடையவன் நன்கு பலம் பெற்று அமர்ந்திருக்க அவனை சுபர்கள் பார்வையிட்டால் அந்த ஜாதகன் நன்னிலையில் வாழ்பவனாயிருப்பான். அளவு கடந்த நன்மைகளும் யோகங்களும் அவனுக்கு உண்டு. மனைவியோ மற்ற பெண்களாலோ அதிர்ஷ்டம் அவனை அரவணைக்கும். சொன்னது பார்த்திங்கன்னா செய்யுளுடைய பொருள். கிரகத்தன்மை அப்படிங்கிறத பார்க்குறோம். ஒன்பதாம் இடத்தில் ஏழு குடையவன் பலம் பெற்றிருக்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஏழுங்கிறது கல்யாண சம்பந்தப்பட்ட இடம். இந்த கிரகம் ஒன்பதாம் இடத்துல நிற்கிதுன்னா உண்மையில் அவன் ஒரு பாக்கியவான் தான். மேலும் பார்த்திங்கன்னா நாங்களே பொருத்தம் பார்க்கும்போது பல விஷயத்தை பார்க்குறோம். ஏழுக்குடையவர், அதாவது கல்யாண கிரகம் என்பவர் கெட்டு போயிட்டா அவங்களுக்கு எவ்வளோ பெரிய பொருத்தம் வந்தாலும் எழுதி கொடுக்கும்போதே எங்களுக்கு ஒரு பயம் வந்துருந்தான். அதே சமயத்தில் ஏழுக்குடையவர் கெடலை அப்படின்னா பொருத்தம் கம்மி, ஏன் பொருத்தம் இல்லைன்னா கூட நீங்கள் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறோம். இப்போ இந்த ஏழு குடையவன் கெடலைன்னா அந்த வாழ்க்கை நல்லாவே இருக்கும். இது ஒரு தனி. இங்கே ஏழு குடையவன் கெடலை பாக்கியஸ்தானத்தில் நிற்கிறாங்க. அப்போ என்னன்னா அவன் எப்பயுமே ஒரு நன்னிலையில் வாழ்ந்துடுவான். இப்போ ஒருவனுக்கு மனைவி நல்லபடியாக வாழ்ச்சி வாச்சிட்டாக்கா அவன் ஒரு நல்ல சுகவாதி தான், பாக்கியவான் தான். ஏன்னா வாழ்க்கையின் முக்கியம் கல்யாணம், மிக முக்கியம் மனைவி. மனைவி சம்பந்தப்பட்டது நல்லபடியாக வாச்சிக்கிட்டா அவன் ஒரு பாக்கியவான் தானே. அப்போ ஏழுக்குடையவர் இப்படி கிடைக்கிறதுனால அந்த மாதிரி வந்துடுது. மேலும் சொல்கிறாங்க, அளவு கடந்த யோகங்கள் பெற்றிருப்பான். மேலும் மனைவியினாலோ மற்ற பெண்களாலோ அதிர்ஷ்டம் அவனை அரவணைக்கும்ட்டு. மத் ஏழுக்குடையவர் பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்துட்டா மற்ற பெண்களால் அப்படிங்கிறது எப்படின்னு தெரியல. ஆனால் மனைவினால் அதிர்ஷ்டம் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அவங்க பணம் கொடுத்து உதவணும் அப்படி இப்படிங்கிறதெல்லாம் கூட இல்லை. இன்றைக்கி எத்தனையோ வித்தியாசமானதெல்லாம் பார்க்குறோம். என்ன அப்படின்னா, காவல்துறையினர் அவங்க பார்த்திங்கன்னா லைசன்ஸ் செக் பண்ண அல்லது ஹெல்மெட் செக் பண்ண இப்படி அங்கங்கே நின்று பார்க்குறாங்க. இதில் யார் யாரையோ சும்மா கூட விட்டுறாங்க. அவங்க கையை நிறுத்துன்னு சொன்ன ஒட்டி கூட ஸ்பீடாக ஓட்டிகிட்டு போய் இது பண்ணிக்கிறவங்க இருக்காங்க. ஆனால் ஒரு சில அவங்க ஸ்லோ பண்ணால் கூட நீங்கள் ஏன் ஸ்லோ பண்ணுறீங்க, நீங்கள் போங்க அப்படின்றாங்க. இதுக்கு வந்து அவங்களுக்கும் அவங்களுக்கும் தெரிஞ்சவங்கன்னு கூட சொல்ல முடியாது. அப்படி ஒரு சூழல் வருது. அதை போல் மனைவி அதிர்ஷ்டம் உண்டுன்னு ஜாதகத்தில் சொல்லுது அப்படின்னாக்கா, அந்த அம்மா கல்யாணத்துக்கு அப்புறம் ஏங்க இதை நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருங்க, இதை மாற்றி இப்படி செய்யுங்களே அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மாற்றி செய்கிறதுல என்ன செய்யுங்களே, சரி பொண்டாட்டி சொல்கிறா கேட்குறான், அது ஏதோ ஒரு வகை அதிர்ஷ்டத்துக்குள்ளே அவனை கொண்டு போயிடுது. அப்போ இந்த மாதிரி இருந்தால் அப்படியும் நடக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு. அது முதல்ல ஆரம்பிக்கும் போது அந்த மாற்றி செய்யும்போது எதுக்காக அவ சொன்னா அப்படி இப்படின்னு கூட இவருக்கு தெரியாது. ஆனால் ஆரம்பிக்கும் போது ஈக்குவலாக தான் இருந்திருக்கும். அந்த ஈக்குவலாக இருந்தது பார்த்திங்கன்னா பிற்பகுதியில் ஒரு நல்லதாக மாறி இருக்கும் இல்லையா? பார்த்திங்கன்னா ஒரு கையில் காசு இருக்குது, நான் ஒரு பத்து பவுனு தங்கம் வாங்கி வச்சிட்றேன், பவுன் விலை கூடிச்சுன்னா நம்மளுக்கு யூஸாக இருக்கும். ரைட்டுங்க, நீங்கள் ஒரு நிலம் வாங்குங்க, நிலம் வாங்கணும், அதில் வில்லங்க இருக்குதான்னு பார்க்கணும், மறுபடியும் நாம் அதை சேல்ஸ் பண்ணுறதுன்னா கொஞ்சம் கடினம், தங்கன்னா நம்மளுக்கு தேவைன்னா உடனே காசாக பண்ணிடலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. ஆமாங்க, நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரிதாங்க, இருந்தாலும் நீங்கள் நிலமே வாங்குங்க அப்படின்றாங்க. சரி பொண்டாட்டி சொல்கிறாளே அப்படின்னு கேட்குறார். ஆனால் ரெண்டு வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா தங்கத்துக்கு ஒரு பவுனுக்கு எந்த அமௌண்ட்டு ஏறிச்சோ அதை விட பல மடங்கு இதில் ஏறி இருக்குது. ஒன்றும் சிக்கல் இல்லை, ஒன்றும் இல்லை, அதை கொடுப்பா, நான் இன்னும் கூட கொஞ்சம் சேர்த்தி தரேன்னு கூட கேட்கறதுக்கு ஆள் இருக்குது. இது ஏதோ ஒரு வகை அதிர்ஷ்டம் தானே. அப்போ அந்த மாதிரி நடக்கும். இதெல்லாம் எப்படி இவனுக்கு கிடைக்குது அப்படின்னா, முன்ஜென்மத்தில் இவனது சௌரியத்தை பார்க்காம மனைவிக்கு மிக நல்லதை செய்தவனாக இருந்திருப்பான். மனைவி மகிழ்ச்சி கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காக அவரை அந்த மனைவியுடைய தாய் தந்தை வழி குடும்பத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா வேணுங்கிற அனுகூலத்தை செய்திருப்பான். அவர்கள் ஆசியையும் பெற்றிருப்பான். இந்த ஆசி செய்ததுடைய நன்மை இந்த ஜென்மத்தில் இவனுக்கு இந்த மாதிரி கொடுத்துருக்குது. அப்போ இது அப்படியே கிடைக்கும். மேலும் மேலும் இவனுக்கு அது வளரணும் அப்படின்னா ஏழு குடையவரையும் ஒன்பது குடையவரையும் கும்பிடும்போது, அப்படி இல்லை ஸ்ரீரங்கநாதரை கும்பிடும்போது கல்யாண சம்பந்தப்பட்ட வகை பூரா அவர் தான் பார்க்குறார். இந்த அதிர்ஷ்டங்கள் மேலும் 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 வளரும். மேலும் பார்த்தீங்கன்னாக்கா இதோட சேர்த்து குலதெய்வத்தை கும்பிடும்போது தொடர்ந்து கொண்டே இருக்கும். அடுத்து அடியனிடம் ஜோதிடம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணுன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சே பார்க்கலாம். நேரில் வந்தால் எந்த அளவில் திருப்தி இருக்குமோ அதே அளவில் இருக்கும். நேரமும் மிச்சம், பாதுகாப்பாகவும் இருந்துக்கலாம். பார்ப்பதற்கு ஃபோன்பே ஜிபே செய்தால் போதுமானது. நேரில் தான் வரணுன்னா ஃபோன் பண்ணிட்டு வந்துடுங்க. நமது இடம் சேலம் அம்மாப்பேட்டை காவல் நிலைய பின்புறம் திரௌபதி அம்மன் கோவிலுக்கு நேரெதிர் மாடி மேல் ஞாயிறும் செயல்படும். அடுத்து வைரவரியில் ஆஸ்கர் வைலட் கூறியது, தர்மம் ஒன்றுதான் இறந்த பிறகும் வாழ்கிறது, மற்றவைகள் அனைத்தும் உடலுடன் நாசமடைகிறது. உண்மைதான். பார்த்திங்கன்னா கவியரசர் கூட ஒன்று சொல்லுவார், அதுக்கு அடுத்த ஒரு வரியில் ஒருத்தர் ஜாயின் பண்ணி சொல்கிறார். என்ன அப்படின்னா, கவியரசர் என்ன சொல்கிறார்? வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ அப்படின்னு அவர் முடிக்கிறார். ஆனால் அறிஞர்கள் அதை ஒத்துக்கிறாங்க. ஆனால் கடைசிக்கும் அடுத்ததும் கூட நீ செய்த தர்மம் நீ சென்ற பின்பும் உனக்கு ஏதாவது ஒரு நன்மையை செய்யும் அப்படின்றாங்க. அப்போ அது இந்த மாதிரி கூட இருக்கலாம் இல்லைங்களா? அருமை. மீண்டும் நாளை பார்ப்போம். அனைவரும் வளமும் நலமும் பெற திருப்பதி திருமலை திருவேங்கடவனின் தாமரை பொற்பாதத்தை பணிகிறேன். நன்றி, வணக்கம்.